Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
சீனாவில் ஒரு ஊழியரை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்திய குற்றத்திற்காக நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் ஒரு வீடியோ கேம் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் லியூ லின்சு என்பவர் கேம் ஆர்ட் எடிட்டராக பணியாற்றி வந்துள்ளார். லியூவின் தனிப்பட்ட செயல்களால் அதிருப்தி அடைந்த நிறுவனம் அவரை தாமாக முன்வந்து வேலையை ராஜினாமா செய்யுமாறு கேட்டுள்ளது. ஆனால் லியூ மறுத்துவிட்டார். இதையடுத்து நிறுவனத்தின் மூத்த அதிகாரிகள் லியூவின் செல்போனை பறித்து பின் நிறுவனத்தில் உள்ள தனி இருட்டறையில் தொடர்ந்து நான்கு நாட்கள் அவரை பூட்டி வைத்து சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. தனது கணவரை காணவில்லை என லியூவின் மனைவி போலீசில் புகார் அளித்த பின் இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து அந்த நிறுவனம் லியூவை அதிகாரப்பூர்வமாக பணி நீக்கம் செய்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தது. வேலை நேரத்தில் நிறுவனத்தின் கொள்கைகளை மீறி பல்வேறு மோசமான இணையதளங்களை பார்ப்பதாக லியூ மீது நிறுவனம் குற்றம் சாட்டியது. இதனிடையே இருட்டு அறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தது தொடர்பாக நிறுவனத்தின் மீது லியூ வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தொழிலாளர் ஒப்பந்த சட்டங்களை மீறி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சித்திரவதை செய்ததற்காக லியூவுக்கு இந்திய மதிப்பில் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நிறுவனத்திற்கு உத்தரவிட்டது.